அப்பா, இப்போதான் சந்தோஷமா இருக்கு. இவனுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டேன்.
போங்க முருகா, நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்.
ஏண்டா என் மேலே கோவமா?
கோவம் இல்லாம அப்புறம் என்ன உங்களை வச்சு கொஞ்சுவாங்களா?
<laughs> என்னை கொஞ்சம் இதுக்கு வள்ளியும் தெய்வானையும் இருக்காங்க. என்னால் அவங்களே சமாளிக்க முடியலடா.
காமெடி பண்ணாதீங்க முருகா.
அப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லுடா.
உங்களுக்கு தெரியாதா? நம்மோ உங்களுக்கு தெரியாத மாதிரியே கேட்பீங்க. சரி சொல்றேன்.
<laughs>
எப்பவும் போல ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்தேன். ஆப்போசிட்ல பார்த்தா முருகன் துணைன்னு போட்டிருந்துச்சு. அப்படியே உங்க போட்டோவும் இருந்துச்சு ஒரு போஸ்டர்ல. அதை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆயிட்டேன். அப்புறம் பைக் எடுத்துட்டு ரோட்ல வர்றேன், நீங்க ஊர்வலமா முன்னாடி வர்றீங்க. பார்த்தோன்னே அதை விட செம்ம ஹாப்பி. உங்களை பார்த்து கும்பிட்டுட்டு வண்டி எடுத்தேன். போற வழியில ஃபுல்லா வேலு, மயில், ஓம் இந்த போட்டோஸ் தான் அடிக்கடி பார்த்தேன். எப்பவும் நம்ம முருகன் நம்மளோடயே இருக்காருன்னு சந்தோஷப்பட்டேன். அப்புறம் வேகமா ஒரு ஆட்டோ ஆப்போசிட்ல டேர்னிங் பண்ணும்போது வந்து மோதிச்சு. நான் விழுந்த அடுத்த நொடி முருகான்னு உங்களை கூப்பிட்டேன். பார்த்தா அந்த ஆட்டோலயே நல்லா பெருசா உங்க பேர் தான் போட்டிருந்துச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சது நீங்க என்ன நல்லா பெருசா பண்ணிட்டீங்கன்னு. இப்பவும் சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க. ஆனா எனக்கு ஒரு சின்ன டவுட்டு முருகா.
கேளுடா.
அந்த ஆட்டோ வந்து இடிச்சதை உங்களால தடுக்க முடியலையா முருகா?
இடிக்க வச்சதே நான் தான்டா, அப்புறம் எப்படி தடுக்க முடியும்?
அப்ப கன்ஃபார்மா நீங்க தான் என்ன ஆட்டோவால இடிச்சதா?
ஆமா ஆமா ஆமா.
ஏன் ஏன் ஏன்?
அப்பதான்டா அதுக்கு பின்னாடி வந்த லாரி உன்னை இடிக்காது.
சாரி முருகா, சாரி.